வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். வரிச்சலுகைகளை உடன் நடைமுறைப்படுத்துங்கள், அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அனுர பணிப்புரை. ஏப்ரல் 25க்கு பின்னர் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்த திட்டம். கிழக்கில் பிள்ளையான் வியாழேந்திரன் தலைமையில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு உதயம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. முதியவர்களுக்கான உதவித்தொகை அடுத்த வாரம் வழங்க தீர்மானம். அஞ்சல் ஊழியர்கள் 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட தயார். தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடம் வாக்குமூலம் பதிவு. புலனறுவையில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியில் களபுரம். இராணுவத்தினர் யுத்த குற்றங்களில் ஈடுபட்டார்கள் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நாமல் ராஜபக்ஷ கருத்து. அனுராதபுரம் வைத்தியசாலையின் பாதுகாப்பு குறித்து ஆராய குழு நியமனம். தமிழக மீனவர்கள் இலங்கை மீனவர்களின் வளங்களை அளிக்க முற்படுவது ஏற்புடையதல்ல, கச்சதீவில் வைத்து அமைச்சர் தெரிவிப்பு. மன்னாரில் திருடப்பட்ட பல லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பு. சகோதரர்கள் இருவர் கொலை, சந்தேக நபர்களை தேடி தீவிர விசாரணை.
இன்று தனது பிறந்த தினத்தை கொண்டாடும் எங்கள் சமூகம் ஊடக குழுமத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் ஆறுமுகம் கிருபானந்தன் அவர்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கைத்தொழில் அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட ஆனால் இதுவரை விடுவிக்கப்படாத காணிகளை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு பணிப்புரை விடுத்துள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க, ரத்னக்கல் மற்றும் ஆபரண கைத்தொழிலை ஊக்குவிப்பதற்காக சுற்றுலா பயணிகளுக்கு வழங்கப்பட்ட வரிச்சலுகைகளை உடனடியாக நடைமுறைப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கும் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. தேசிய பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக உற்பத்தி கைத்தொழிலை பயனுள்ளதாக முன்னெடுத்தல், ஒருங்கிணைத்தல், அபிவிருத்தி மற்றும் அதனுடன் தொடர்புடைய சவால்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களை ஊக்குவிப்பதற்காக அரசாங்கத்தின் ஆரம்ப முதலீடுகள் மேற்கொள்ளல் மற்றும் அவற்றின் முறையான கண்காணிப்பு, முதலீட்டு சபைகளை அண்டிய உள்ளூர் சிறு அளவிலான கைத்தொழில்களை உருவாக்குதல், சிறு மற்றும் மத்திய தொழில் முயற்சியாளர்கள் எதிர்கொள்ளும் வங்கிக் கடன்கள் தொடர்பான பிரச்சினைகள் குறித்தும் பரவலாக ஆராயப்பட்டது. கைத்தொழில் அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்ட ஆனால் இதுவரை விடுவிக்கப்படாத காணிகளை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு இதன்போது அறிவுறுத்தினார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பின்னர் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். நேர்காணல் நிகழ்ச்சியொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். 2023ஆம் ஆண்டில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலே தற்போது நடத்தப்படவுள்ளது. அந்த தேர்தலுக்கு சுமார் 161 மில்லியன் ரூபாய் வரையில் கட்டுப்பணமாக பெறப்பட்டிருந்தது. அவற்றில் 75% அதிகமானவை மீள செலுத்தப்பட்டுள்ளது. இந்த முறை தேர்தலுக்கான செலவு 11 பில்லியன் ரூபாய் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களைப் போலவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிக்கான செலவு வரம்புகள் நிர்ணயிக்கப்படவுள்ளன. இதனிடையே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதிலிருந்து 35 முதல் 49 நாட்களுக்குள் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதற்கமைய எதிர்வரும் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பின்னர் தேர்தலை நடத்தக்கூடியதாக இருக்கும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்தார். தொழில் முனைவோர் அரசு என்ற எண்ணக்கரு மற்றும் சர்வஜன சபையை நிறுவுவதற்கு மிகப்பெரிய மக்கள் வரவேற்பு தற்போது கிடைத்துள்ளதாக சர்வஜன அதிகார கட்சியின் தலைவர் திரு ஜேவீர தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய அவர், மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உண்மையான மாற்றம் இந்த முறை சாத்தியமாகும் என்றார். இது நாம் எதிர்கொள்ளும் மூன்றாவது தேர்தல். மிக குறுகிய காலத்தில் முந்தைய இரண்டு தேர்தல்களை விட இன்று நாம் நம்பும் தொழில் முனைவோர் எண்ணக்கருவிற்கும் அந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப் போகும் சர்வஜன சபையை நிறுவுவதற்கும் அதிக மக்கள் வரவேற்பை பெற்றுள்ளோம். இந்த முறை மக்கள் தாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த உண்மையான மாற்றத்தை அனுபவிப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். நல்ல பெறுபேறுகளை அடைந்து அந்த மாபெரும் வெற்றியை இலங்கை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு செல்வோம் என்று நம்புவதாகவும் அவர் தெரிவித்தார். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு எனும் புதிய கூட்டமைப்பு நேற்று உதயமாகியுள்ளது. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கு இடையிலான உத்தியோக புரிந்துணர்வே நேற்று தினம் மட்டக்களப்பு தனியார் விடுதியொன்றில் கைச்சாத்திடப்பட்டது. கிழக்கு தமிழர்களின் வளர்ச்சியையும் சுபீட்சத்தையும் கருத்தில் கொண்டு பல்லின சிக்கல்களுக்கு முகம் கொடுக்கும் வண்ணம் பலமிக்க அரசியல் சக்தியொன்றினை கட்டமைக்கும் முயற்சியில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு என்ற புதிய கூட்டமைப்பு உதயமானதாக அறிவிக்கப்பட்டது. இதன் முதற்கட்டமாக முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தலைமையிலான தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் தலைமையிலான முற்போக்கு தமிழர் கழகத்தினருக்கும் இடையில் உத்தியோக புரிந்துணர்வு கைச்சாத்திடப்பட்டது. இந்த ஒற்றுமைக்கான பயணத்தில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கிழக்கை அடிப்படையாக கொண்டு இயங்கும் அரசியல் சக்திகள் அனைவரையும் ஒன்றிணைத்து போட்டியிட தீர்மானித்துள்ளதோடு எதிர்காலத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் சிவில் சமூக ஆர்வலர்களையும் ஒன்றிணைத்து அதனூடாக எதிர்காலத்தில் கிழக்கு தமிழர்களின் அரசியல் சமூக பாதுகாப்பரணாக பலம் பொருந்திய கட்டமைப்பாக இது செயல்படவுள்ளது என்றும் தெரிவித்தனர்.
அஸ்வசும பெறாத குடும்பங்களில் உள்ள முதியவர்களுக்கு மட்டும் மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் அஞ்சல் மற்றும் உப அஞ்சல் அலுவலகங்களின் வழியாக 3000 ரூபாய் கொடுப்பனவை வழங்க பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும பெறும் குடும்பங்களில் உள்ள 70 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்களுக்கான கொடுப்பனவுகளை அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகளின் சங்கம் மற்றும் ஒன்றிணைந்த அரசியல் தொழிற்சங்க முன்னணியை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றிணைந்து அடையாள வேலை நிறுத்தத்தை முன்னெடுப்பதற்கு தயாராகி வருகின்றனர். இன்று மாலை 4 மணி முதல் 18ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை 48 மணி நேர பணி புறக்கணிப்பில் ஈடுபடுவதற்கு தயாராகி வருகின்றது. தொழிற்சங்க பிரதிநிதிகள் ஒன்றியம் கொழும்பில் நடத்திய ஊடக சந்திப்பில் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளது. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் மனைவியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. கோஹந்தரவில் அமைந்துள்ள வீட்டில் இந்த வாக்குமூலம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை. முன்னாள் காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் கடந்த பிப்ரவரி மாதம் 27ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தினருக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் வசதிகளை வழங்குவது தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை வழங்குவதற்காக சுகாதார அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜெயசிங்கவினால் மூவரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் தலைவராக வடமேல் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் MK Sampath Indika Kumara செயற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இந்த அறிக்கையை எதிர்வரும் 24ஆம் தேதிக்கு முன்னர் அமைச்சின் செயலாளரிடம் சமர்ப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவத்தில் ஒரு சில படையினர் ஏதேனும் குற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கலாம். இதனை முழு இராணுவத்தினர் மீதும் தொடர்படுத்தி இராணுவத்தினர் யுத்த குற்றத்திலும் பாலியல் துஷ்பிரயோக செயற்பாடுகளிலும் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டுவதை ஏற்க முடியாது என்றும் சாணக்கியன் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் காலத்திற்கு பொருத்தமற்றவை என்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ராஜபக்ஷாக்களை ரணில் விக்ரமசிங்கவை பாதுகாத்தார் என்று பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் குறிப்பிட்டிருந்தார். எங்களுக்கு எதிராக ரணில் விக்ரமசிங்க செயற்பட்டார். அதிக அளவில் வழக்குகளை தாக்கல் செய்தார். நல்லாட்சி அரசாங்கத்தில் ஊழல் ஒழிப்பு அலுவலகத்தின் செயலாளராக பதவி வகித்த ஆனந்த விஜயபால தற்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சராக செயற்படுகின்றார். நீங்களே அந்த வழக்குகளை தாக்கல் செய்தீர்கள். அவற்றில் நாங்கள் நீதிமன்றத்தினால் விடுதலையாகியுள்ளோம். கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக செயற்பட்டார். ஆனால் தற்போது சர்வதேச ஊடகங்களில் அவர் நாட்டை காட்டிக் கொடுக்காமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
எமது அரசியல் மாற்றங்கள் என்பது வேறு விடயமாகும். நம்மிடையே நட்புறவுகள் உள்ளன. 2005 ஒரே மேடையில் இருந்தோம். 2015 நீங்களும் ரணிலும் ஒரே மேடையில் இருந்தீர்கள். இப்போது பட்டலந்த அறிக்கையை நீங்களே முன்வைக்கின்றீர்கள். அன்று அந்த அறிக்கையை மறைத்து வைத்துக் கொண்டிருந்தீர்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுடன் 2005 உடன்படிக்கை கைச்சாத்திடும் போது குறித்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் முன்வைக்க வேண்டும் என்று கூறவில்லை. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்காவின் அமைச்சரவையிலும் இருந்தீர்கள். அப்போதும் பட்டலந்த அறிக்கை தொடர்பில் பேசவில்லை. ஆனால் இப்போது சர்வதேச ஊடகம் கேட்டதும் அந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளீர்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். மன்னார் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று இரவு திருடப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மன்னார் போலீசாரால் நேற்று மீட்கப்பட்டதுடன் திருட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடைய மூவர் கைது செய்யப்பட்டனர். குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மன்னார் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் கடந்த சிவராத்திரி தினத்தன்று பல லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் திருடப்பட்டிருந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்டவர் மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்த நிலையில் குறித்த திருட்டுச் சம்பவம் தொடர்பாக மன்னார் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஜெயதிலக்கவின் பணிப்புரைக்கு அமைவாக குற்ற விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி மகேஷ் தலைமையிலான போலீஸ் குழுவினர் தேடுதல் மேற்கொண்ட நிலையில் விசாரணையின் போது 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து சுமார் 28 லட்சம் ரூபாய் பெறுமதியான நகைகள் மீட்கப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மன்னார், சாந்திபுரம் மற்றும் பனங்கட்டுக்கோட்டு பகுதியைச் சேர்ந்த 28, 29, 33 வயதுடையவர்கள் என்று தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட மூவரும் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர்கள் என்றும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பொலனறுவை மெதிரிகிரியவில் நடந்த இசை நிகழ்ச்சியில் நடந்த வன்முறை சம்பவம் குறித்து மெதிரிகிரிய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். திவுலன்கடவல ஜனாதிபதி கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் நேற்று முன்தினம் இரவு இசை நிகழ்ச்சியொன்று இடம்பெறவிருந்தது. குறித்த நிகழ்ச்சியில் 2 பாடகர்கள் தாங்கள் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகளுக்கு வர தவறியதால் வன்முறை சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். அதிகாலை 1:30 மணியளவில் அறிவிப்பாளர்கள் 2 பாடகர்கள் வராமையினால் நிகழ்வு முடிந்ததாக அறிவித்துள்ளனர். இதன் காரணமாக இந்த கூட்டத்தில் ஒரு பகுதியினரிடமிருந்து வன்முறை அதிகரித்தது. நிகழ்விற்கு வருகை தந்த குழுவினர் மேடை, நாற்காலிகள், பிற சொத்துக்கள் மற்றும் இசைக்குழுவிற்கு சொந்தமான இசைக்கருவிகளையும் சேதப்படுத்தினர். பாதுகாப்பிற்காக சுமார் 45 போலீஸ் அதிகாரிகள் நிறுத்தப்பட்டிருந்த போதிலும் அவர்களால் நிலைமையை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்பாட்டாளர்கள் ஒப்புக்கொண்ட பணத்தை செலுத்த தவறியதால் 2 பாடகர்களும் நிகழ்ச்சிக்கு வர மறுத்துவிட்டதாகவே மெதிரிகிரிய போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ரேன்பாஸ் ஜபோஸ்லேன் பகுதியில் கூரிய ஆயுதத்தால் தாக்கி சகோதரர்கள் இருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்தனர். சேதவத்தை நவலோகபுர பகுதியைச் சேர்ந்த 21 மற்றும் 22 வயதுடைய சகோதரர்கள் இவ்வாறு கொலை செய்யப்பட்டனர். இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட தனிப்பட்ட தகராறு காரணமாக இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது. குறித்த சம்பவத்தில் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னரே அவர்கள் இருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கச்சத்தீவு திருவிழாவை எதிர்காலத்தில் மேலும் சிறப்பாக நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்படும் என்று கடற்தொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இலங்கை இந்திய மீனவ பிரச்சினை தொடர்பாக அமைச்சர் கச்சத்தீவில் தமிழக மீனவர்களை சந்தித்து கலந்துரையாடினார். ராமேஸ்வரத்தின் அனைத்து மீனவ கூட்டமைப்பின் தலைவர் ஜேசுராஜ் மற்றும் சங்க உறுப்பினர்கள் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இலங்கை தமிழ்நாட்டு மீனவர் பிரச்சினை என்பது நீண்டகாலமாக நிலவுகின்ற பிரச்சினை. இதற்கான தீர்வு தொடர்பில் நீண்டகாலமாக கலந்துரையாடப்பட்டு வருகின்றது. இந்திய மீனவர்களை கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும் என்று நாம் நினைக்கவில்லை. அதற்கான தேவைப்பாடும் எமக்கு கிடையாது. எமது கடல் எல்லைக்குள் அத்துமீறி நுழைவதாலும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைமையை கடைபிடிப்பதாலுமே கைது செய்யப்படுகின்றனர். இந்திய மீனவர்கள் இழுவை படகை பயன்படுத்தி அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கடல் வளத்தை அழித்தால் இந்து சமுத்திரமே பாலைவனமாக கூடும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலயத்தின் வருடாந்த திருவிழா நேற்று நிறைவு பெற்றது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய வருடாந்த திருவிழா கொடியேற்றத்துடன் நேற்று முன்தினம் ஆரம்பமானது. கச்சத்தீவு புனித அந்தோனியார் தேவாலய வருடாந்த திருவிழாவில் சிவகங்கை மறைமாவட்ட ஆயர் பேரர் தந்தை லார்த்து ஆனந்த ஆண்டகை, யாழ் மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை யோசப்தாஸ் ஜெபரட்னம் அடிகளார் ஆகியோர் தலைமையில் நேற்று காலை 7 மணிக்கு திருவிழா சிறப்பாக திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.